மாட்டு இறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி அடிச்சு ஒரு பெரியவரை கொலை செய்யலையா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லலன்னு சொல்லி அடிச்சு வந்து துன்புறுத்தலையா? எத்தனை எத்தனை ஜுனைத் என்று சொல்லக்கூடிய சிறுவனை எத்தனை நிகழ்வு நடக்குது, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? அவங்க எல்லாம் உரிய முறையில சட்டம் கடமையை செஞ்சுதான் தண்டனை கொடுத்தாங்களா? அதனால என்ன நடக்குது? தைரியம் வருது, என்ன செஞ்சிட போறாங்க? இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுடைய அமைப்பு வெறுப்பு அரசியல். சிறுபான்மை மக்களை வந்து நீ பேசுறியா பேசு, குறிப்பா முஸ்லீம்களை வந்து நீ வந்து காயப்படுத்துறியா, நீ வந்து அடிக்கிறியா, நீ பேசுறியா பேசு, யாரும் வந்து ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் என்கின்ற இந்த தன்மை வந்து மாறணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளையும் அதனுடைய தன்மைகளையும் அது குறித்த நமது பார்வையையும் நாம் பேசி வருகிறோம். அந்த அடிப்படையில் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, மனிதநேயம் மிக்க யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. அண்மையில் Maharashtra மாநிலத்தில் ஓடிட்டு இருக்கிற அந்த ட்ரெயின்ல 72 வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் அந்த ரயில் பெட்டியிலேயே வைத்து ஒரு கும்பல் அவரை வந்து கடுமையான முறையில தாக்குவது. அப்படியே அவருடைய கண் அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடிபட்டு அந்த அளவுக்கு வந்து அடித்து துன்புறுத்தி, அது இல்லாமல் அவருடைய அக்காவை இழுத்து அவங்க அம்மாவை இழுத்து மிக அசிங்கமான முறையில பேசி அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி மிரட்டி விதமாக பல்வேறு கொடுமைகளை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஓடுற ட்ரெயின்ல ஒரு முதியவர் பயணிக்கிறாரு. அங்க கூட இருக்கிற ஆட்கள்ல 5க்கும் மேற்பட்டவர்கள் அந்த முதியவரை வந்து அடித்து காயப்படுத்தி துன்பப்படுத்தி அந்த வீடியோ என்பது சமூக வலைதளங்கள்ல வைரலாக போய் கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில நமக்கு பல்வேறு கேள்விகள் வந்து எழும்புகிறது. ட்ரெயின்ல வந்து போகக்கூடிய இவர் மேல ஏன் வந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சந்தேகத்தின் காரணத்தால் தாக்குதல் நடத்துறோம். அப்ப இந்த மாதிரி வந்து ஆளாளுக்கு வந்து சட்டத்தை கையில் எடுத்தாங்கன்னா சரியா வருமா? ஆளாளுக்கு ஒரு 10 பேர் சேர்ந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒண்ணு நடக்குது, உடனே ஒரு 10 பேர் சேர்ந்து என்ன செய்யறாங்க, ஆடுறான் அவனை வந்து திட்டுறான் அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு சட்டத்தை கையில் எடுத்தாங்கன்னா அப்புறம் இந்த நாட்டில் வந்து அரசாங்கம் எதற்கு, இந்த நாட்டில் வந்து சட்டம் எதற்கு, இந்த நாட்டில் நீதித்துறை எதற்கு? ஆளாளுக்கு என்ன செய்வாங்க, அவங்க வந்து முடிவு எடுத்து செயல்பட்டால் நாடு தாங்குமா? இப்போ இந்த நிகழ்வுல பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து அந்த முதியவர் பெரியவர் என்று கூட வந்து பார்க்காமல், தாத்தா வயசு இருக்குங்க, அந்த கும்பல்ல உள்ள அவனுங்களாம் இளைஞர்களா இருக்கிறாங்க, இவர் வந்து தாத்தா வயசு இருக்கும், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல், மனித தன்மை இல்லாமல், மனித மிருகங்கள், காட்டு மிராண்டி கும்பல் கடுமையான முறையில வந்து அடித்து துன்பப்படுத்தி மிக அருவருக்கத்தக்க, நம்மளால சொல்லவே முடியாது, மிக அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் வந்து பேசி அவரை வந்து அச்சுறுத்தி மிரட்டி இப்படி ஒரு செயல் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இது சாதாரண ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து கையில் எடுத்தா ஒத்துக்குவீங்களா? பிடிக்காத ஒண்ணு எல்லாரும் 10 பேர் சேர்ந்து இந்த மாதிரி இறங்கினா வந்து ஏத்துக்க முடியுமா? எந்த அளவுக்கு தைரியம் பாருங்க. செய்யறது அயோக்கியத்தனம், அடாவடித்தனம், ரவுடித்தனம். இந்த அயோக்கிய கும்பல் அநியாயமாக ஒரு முதியவரை அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி மிரட்டி அதை என்ன செய்யறான்? தன்னுடைய கைபேசியிலே வீடியோ எடுக்கக்கூடிய காட்சி. எவ்வளவு தைரியம் பார்த்தீங்களா? எவ்வளவு திமிரு பார்த்தீங்களா? ஏன் நடக்குது? நம்ம நாட்டுடைய நிலை இன்றைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க பண்ற அந்த இது இருக்க சரியான முறையில காவல்துறை மூலமாக உரிய முறையில நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு பாடம் புகட்டினால், ஆனா நடக்குதா? இது எத்தனாவது சம்பவங்க? நம்ம நாட்டுல இதுதான் ஃபர்ஸ்டா? இது எத்தனை எத்தனை கும்பல்கள் சேர்ந்து மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி அடிச்சு ஒரு பெரியவரை கொலை செய்யலையா? ஜெய் ஸ்ரீராம் சொல்லலன்னு சொல்லி அடிச்சு வந்து துன்புறுத்தலையா? எத்தனை எத்தனை ஜுனைத் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவனை எத்தனை நிகழ்வு நடக்குது. என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? அவங்க எல்லாம் உரிய முறையில சட்டம் கடமையை செஞ்சுதான் தண்டனை கொடுத்தாங்களா? அதனால என்ன நடக்குது? தைரியம் வருது. என்ன செஞ்சிட போறாங்க? இன்னைக்கு நம்மளுடைய நாட்டுடைய அமைப்பு வெறுப்பு அரசியல். சிறுபான்மை மக்களை வந்து நீ பேசுறியா பேசு, குறிப்பா முஸ்லீம்களை வந்து நீ வந்து காயப்படுத்துறியா, நீ வந்து அடிக்கிறியா, நீ பேசுறியா பேசு. அப்ப அந்த தைரியம் தானே. யாரும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்னும் செய்ய மாட்டாங்க, நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் என்கின்ற இந்த தன்மை வந்து மாறணும். இதை பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவங்க வன்மையா வந்து கண்டிக்கிறாங்க. தொடர்ச்சியாக சிறுபான்மை இன மக்கள், குறிப்பாக முஸ்லீம்கள் தாக்கப்படக்கூடிய நிகழ்வு என்பது தொடர்கதையாக இருக்கிறது. இதை வந்து இந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இதை உடனே என்ன செய்யணும், இதை தடுக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த நிகழ்வையே சொல்றார். Maharashtra வில் ட்ரெயின்ல பயணிக்கக்கூடிய இந்த முதியவரை அடித்து துன்புறுத்தின இந்த விஷயம் இருக்க, இதை வந்து வன்மையா வந்து கண்டிக்கத்தக்கது என்று ராகுல் காந்தி அவங்க கண்டிக்கிறாங்க. அவங்க அவங்க பேரை சொல்லியே சொல்றாங்க. இந்த நடந்த நிகழ்வை சொல்லி ஹாஜி அஷ்ரப் என்கின்ற அந்த முதியவருடைய பெயரை சொல்லி இந்த நிகழ்வுக்கு சட்ட ரீதியாக கடுமையான தனது கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார். இதுல நமக்கு இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, ரயில்ல பயணிக்கக்கூடிய பயணிகள்னா அதுல வந்து எவ்வளவு பேர் இருப்பாங்க? 5க்கு மேற்பட்டவங்க சேர்ந்து ஒரு கும்பல் சேர்ந்து ஒரு முதியவரை சாதாரணமா 2 பேர் வந்து பேசி தகராறு வந்தாலும் சண்டை வந்தாலும் பக்கத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டு விலக்கி விடுவாங்கல்ல.
தாத்தா வயசுல இருக்கக்கூடிய இந்த முதியவரை காட்டு மிராண்டிகள், இந்த அயோக்கியர்கள், இவன் வந்து கண்மூடித்தனமா வந்து தாக்குறான், அவர்களை வந்து அடிக்கிறான். பக்கத்துல இருக்கவங்கள தட்டி கேட்க மாட்டாங்களா? 10 பேர் மொத்தமா வந்துட்டாங்க, 5 பேர் மொத்தமா வந்துட்டாங்க, எங்களால ஒண்ணும் பண்ண முடியலன்னா இந்த நாட்டுடைய நிலைமை என்னங்க? எல்லாரும் 5 பேர் 10 பேர் சேர்ந்தா அவன் சட்டத்தை வந்து கையில எடுத்துட்டா ஒரு பக்கம் சட்டம் தன்னுடைய கடமை செய்யணும், இன்னொரு பக்கம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அவங்களும் என்ன செய்யணும், என்னன்னு கேட்கணும்ல, ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்கணும்ல, ஏன் துன்புறுத்துறீங்கன்னு கேட்கணும்ல, ஏன் வந்து அசிங்கமாக வந்து பேசுறீங்கன்னு கேட்கணும்ல. எங்களுக்கு என்னன்னு இருந்தா இது மற்றவங்களுக்கு வராதா? எல்லாருக்கும் வந்து ஏற்படக்கூடிய நேரத்தில் எல்லாருமே ஒதுங்கி போனா அதனால தானங்க அவனுக்கு ஒரு துளிர் விடுறது. ஒண்ணு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கண்டும் காணாம இருக்கிறதுனால என்ன செய்யுது, இவனுங்களுக்கு இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு துணிச்சல் வருகிறது. இன்னொன்னு என்ன தெரியுமா, என்ன நடந்தாலும் வந்து அதுல தலையிட்டு கேட்காமல் கேள்வி எழுப்பாமல் இருந்தா தைரியம் வருது. நம்ம ஒரு 5 பேர் சேர்ந்துட்டோம், 10 பேர் சேர்ந்துட்டோம்னா யாரும் வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க. இந்த நிலை ஆரோக்கியமானது இல்லைங்க. வைரல் வீடியோல பார்க்கிறோம், ஒரு எதிர்ப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. பக்கத்துலலாம் அவ்வளோ பெரிய ட்ரெயின்ல ஆள்லாம் இருக்கிறாங்களா, மனிதர்கள் இருக்கிறார்களா, மனித தன்மை இருக்கிறதா, மனிதநேயம் இருக்கிறதா, ஒண்ணுமே தெரியல நமக்கு. இது ஆரோக்கியமான போக்கு என்பது கிடையாது. இது மாதிரி ஒரு நிகழ்வு எங்கு நடந்தாலும், எங்கு அநியாயம் நடந்தாலும், அநீதி இழைக்கப்பட்டாலும் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம தான். ஏன்னா இன்றைக்கு சிறுபான்மை மக்களை குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு கும்பல் தொடர்ச்சியாக பல்வேறு செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதுல ஹரியானா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அதான் Maharashtra ல மாட்டு இறைச்சிக்கு நிறைய அந்த சட்டங்கள்லாம் போட்டிருக்குல்ல, எப்படி வந்து சாப்பிடலாம்? இந்தியாவில தான் வந்து அதிகமா அந்த மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய இடத்துல மிக முக்கியமான இடத்துல இந்தியா இருக்கிறது. இந்திய நாட்டுடைய அந்த ஏற்றுமதியாளர்கள் இருக்கிறார்கள். அதுல கூட யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து முஸ்லீம் பேர்ல இருக்கும். ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் வந்து பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் என்னவா, மாட்டிறைச்சிக்கு கடுமையான தடை இருக்கிறது, அது எப்படி எங்க சாப்பிடலாம்? ஆனா இந்து நாளிதழ் அந்த செய்தியில, பிபிசியில வந்தக்கூடிய அந்த செய்தியில என்ன சொல்றாங்க, அந்த அவர் பெரியவர் வச்சிருந்தது எருமை மாட்டுடைய இறைச்சியை தான் அவர் வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்குங்க, அப்படியே இருந்தா கூட எங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம்? காவல்துறையில வந்து சொன்னாங்களா? கையில சட்டத்தை எடுக்கிறது இவர்கள் யார் என்று கேட்கிறேன். என்ன, எப்படி உங்களுக்கு தைரியம் வந்துச்சு? சந்தேகப்பட்டு வந்து அடிச்சிருவாங்களா, துன்புறுத்திடுவாங்களா, திட்டுவாங்களா, அசிங்கமா பேசுவாங்களா, மிரட்டுவாங்களா? இதைத்தானே நம்ம கண்டிக்கிறோம். அப்ப இந்த மாதிரி போக்கு என்பது இது போன்று ஆதரவு கருத்து. நீங்க இது வந்து கும்பல் தாக்கல் என்று சொல்லாதீங்க, வேற என்ன சொல்றது? கும்பல் தாக்கல் கும்பல் தாக்கல் தான் சொல்லணும், காட்டு மிராண்டிகளை காட்டு மிராண்டிகள் தான் சொல்லணும், அயோக்கியர்களை அயோக்கியர்கள் தான் சொல்ல வேண்டும்.
அப்ப இதை வந்து சொல்லாதீங்கன்னா எப்படி சொல்லாம இருக்கிறது? ஒரு சரியான நபருடைய நிலை என்னங்க இருக்கணும்? ஒரு சந்தேகம் வருதா? அங்கே வந்து உண்மையிலேயே சட்டம் இருக்கா? காவல்துறையை கூப்பிடுங்க, ரயில்வே போலீஸை கூப்பிடுங்க, பாருங்க என்ன வச்சிருக்காருன்னு பாருங்க, செக் பண்ணுங்க, அப்படிதானே சொல்லுவாங்க. சட்டத்தை ஏன் வந்து நீ கையில் எடுக்கிற? அப்ப இந்த மாதிரி நிகழ்வு என்பது தொடர்ச்சியாக இது மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போன்று இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது இது வந்து சரியானது இல்லை. இப்ப நடந்த எலெக்ஷன்ல 2 பேரு சப்போர்ட்ல தான் வண்டி ஓடிட்டு இருக்கிறது. இன்னும் இதே மாதிரி வந்து கண்டுகொள்ளாமல் இந்த வெறுப்பு பிரச்சாரம், இந்த வெறுப்பு நிகழ்வுகள் இது தொடருமே ஆனால் மக்கள் என்ன செய்வாங்க? இதற்கான பதிலை எந்த நேரத்தில் பதிலை வந்து சொல்லணுமோ, எப்படி சொல்லணுமோ அந்த பதிலை வந்து அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப அது வரைக்கும் வந்து தாமதிக்காம சட்டத்தின் பிரகாரம் இந்த கயவர்கள் மீது, இந்த காட்டு மிராண்டிகள் மீது கடுமையா இவர்களை தண்டிக்க வேண்டும். இதை கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் இந்த மாதிரி வந்து நிகழ்வு நடக்காம தடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதே போன்று இது போன்று சமயங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வு நம் கண் முன்னாடி நடந்தால் சக பயணிகள் மற்றவர்கள் கண்டுகொள்ளாமல் ஒதுங்காமல் என்ன என்பதை கேட்டு, ஏன்னா இது மாதிரி போறது வந்து ஆரோக்கியமானது இல்லை, என்ன என்று கேட்டு அவன் 5 பேர் வரான் 10 பேர் வரானா, பொதுமக்கள்னா அதோட சக்தியே பெருசுங்க. அவன் ரூட்லயே நம்மளும் திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அடிப்பாங்களா? தைரியம் வருமா? ஒரு 2 வாட்டி செஞ்சு பாருங்க, தைரியம் வருமா? ஏன்னா நம்ம யாரும் இது மாதிரி விரும்ப மாட்டோங்க. கண்டிப்பாக மனிதநேயம் மிக்க எந்த நபர்களும் இது மாதிரி நடக்கிறோம்னா யாரும் விரும்புவோமா? என்னடா இப்படிப்பட்ட தாத்தா வயசுல இருக்கிறவரை போட்டு இப்படி அடிக்கிறானுங்களே, இப்படி பேசுறானுங்களே, இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு உள்ள வார்த்தைங்க. அவன் அக்காவை இழுத்து அம்மாவை இழுத்து இது மாதிரி வந்து யாருமே என்ன செய்ய மாட்டோம். நியாயத்தை விரும்பக்கூடியவர்கள், மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர் யாருமே இது போன்று நடந்த இந்த செயலை விரும்ப மாட்டோம். இதுபோல் தொடர்ச்சியாக நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாமும் பங்காற்ற வேண்டும். இது போன்று நடக்கக்கூடிய நேரங்களில் குரல் எழுப்ப வேண்டும், நம்மளுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாங்க, அதாவது ஒரு நாட்டில் நமீபீனியா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, கடுமையான வறட்சி, கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் வறட்சியினால பாதிக்கப்படுறாங்க. அப்போ அங்கே உள்ள மிருகங்கள்லாம் இருக்குல்ல, யானை, மானு, வரி குதிரை, இந்த மாதிரிலாம் உள்ளதை அந்த அரசாங்கம் முடிவெடுக்குது. வேட்டையாடுவோம், மக்களுக்கு வந்து பசியும் பட்டினமா இருக்கிறாங்க, கண்டிப்பா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மக்களை தாங்க முதல்ல பார்க்கணும். ஆனா இதுல என்னன்னா அரசாங்கம் முடிவெடுக்குது, வேற யாரும் தனி மனிதர்கள் இல்லை. இதுல கூட என்ன செய்யறாங்கன்னா சில சமூக ஆர்வலர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த யானை, மானு, வரி குதிரை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க வந்து கொல்லக்கூடாது என்று கருத்து தெரிவிக்கிறார்கள். இப்ப எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அது அந்த நாட்டுடைய பிரச்சனை, அந்த நாட்டில் வறட்சி, அந்த அரசாங்கம் முடிவெடுக்குது. சமூக ஆர்வலர்கள் மிருகங்கள் மீது கூட பாசம் வச்சு அதுக்கு ஒரு கருத்தை சொல்லக்கூடிய இவர்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் தாக்கப்படுகிறார்களே, அடிக்கப்படுகிறார்களே, கொல்லப்படுகிறார்களே, நசுக்கப்படுகிறார்களே, அவருடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? அல்லது இது சம்பந்தமா சமூக ஆர்வலர்கள் வந்து கருத்து தெரிவிக்கணும்ல. மனிதன் தானங்க ஃபர்ஸ்ட்.
மிருகங்களுக்கு தெரிவிக்க கருத்து அது ஒரு பக்கம், அதை நம்ம குறை சொல்லலை. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி சக மனிதனாக இருக்கக்கூடியவர்கள், சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள் கண்ணுக்கு எதிராக தாக்கப்படுகிறார்கள். அதுக்கு ஒரு கருத்து சொல்லணும்ல, சமூக ஆர்வலர்கள் பேசணும் இல்லை, நியாயவான்கள் பேசணும் இல்லை, அமைதியை விரும்பக்கூடியவர்கள் பேசணும் இல்லை, ஏன் ஏன் இப்படி செய்யறீங்க கேட்கணும் இல்லை. அப்ப இது போன்று நாம எதிர்ப்பு குரல்களை சட்டத்தின் அடிப்படையில், ஜனநாயகத்தின் அடிப்படையில் நாம் எழுப்பினால்தான் இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க முடியும். இது மாதிரி தொடர்ச்சியாக நடக்கக்கூடாது என்பதை மீண்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.